இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம், நியூஸ் பேப்பரை திறந்தாலும் சரி, இல்ல டிவி நியூஸை பார்த்தாலும் சரி, அடிக்கடி ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டுக்கிட்டே இருப்போம். இந்த கேஸை சிபிஐக்கு மாத்திடுங்க அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றாங்க? நம்ம ஊர் போலீஸுக்கும் சிபிஐக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு பேருமே யூனிஃபார்ம் போடுறாங்க, ரெண்டு பேருக்கிட்டயுமே துப்பாக்கி இருக்கு, அப்புறம் ஏன் இந்த வித்தியாசம் அப்படின்னு சாமானிய மக்களும் புரியுற மாதிரி எளிமையா பேசிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் உங்கள் அப்துல் ஹமீத். முதல்ல நம்ம ஊர் போலீஸ் எடுத்துக்குவோம். மதுரையில ஒரு திருட்டு நடக்குன்னு வச்சுங்க. அந்த திருட்டை மதுரை போலீஸ் தான் விசாரிப்பாங்க. அவங்க வெளி மாநிலத்துக்கு போய் விசாரிக்கணும்னா கூட நிறைய ஃபார்மாலிட்டி இருக்கு. ஏன் பக்கத்து மாவட்டத்துக்கு போனா கூட அவங்க உள்ள போலீஸுக்கு அவங்க தகவல் சொல்லிட்டு தான் போகணும். ஏன் அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு, அவங்களுடைய அதிகாரம் அந்த ஊருக்குள்ள மட்டும்தான் இருக்கும். ஆனா சிபிஐ இருக்காங்களே, அவங்களுக்கு அப்படி கிடையாது. சிபிஐங்கிறது ஆல் இந்தியா பர்மிட் லாரி மாதிரி, அவங்களுக்குன்னு எந்த எல்லையும் கிடையாது. எந்த மாநிலத்துக்கு வேணாலும் போகலாம், யாரை வேணாலும் விசாரிக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்க மத்திய அரசுக்கு கீழே வர்றதுனால. அடுத்து உங்களுடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரோட்ல சண்டை, வீட்டுல திருட்டு, டிராபிக் ஜாம், இதுக்கெல்லாம் நம்ம சிபிஐ கூப்பிட முடியாது. இதெல்லாம் லோக்கல் போலீஸ் தான் அவங்க பாத்துக்குவாங்க. ஏன்னா மக்களுடைய நேரடி தொடர்புல இருக்கிறது அவங்க தான். ஆனா சிபிஐ பெரிய பெரிய மோசடி, ஊழல், முக்கியமா போலீசால் தீர்க்க முடியாத சிக்கலான கொலை வழக்கு, இதுக்கு தான் அவங்க உள்ள வருவாங்க. இப்ப நம்ம ஊர்ல ஒரு குற்றம் நடந்துச்சுன்னா நேரடியா போலீஸ் வந்து விசாரிச்சு கேஸ போட்டுருவாங்க. ஆனா சிபிஐனால அப்படி முடியாது. சிபிஐ உள்ள வரணும்னா மாநில அரசு எங்களால இது தீர்க்க முடியல, நீங்க தான் வந்து பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஹைகோர்ட்டு ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் இந்த கேஸை நான் சிபிஐக்கு மாத்துறேன் அப்படின்னு ஆர்டர் போடுவாங்க. அப்பதான் சிபிஐ உள்ள என்ட்ரி ஆவாங்க. ஓகேவா? உதாரணம் சொல்ல போனோம்னா, நம்ம ஊர்ல நம்ம வீட்டுல ஒரு பைப்பு தண்ணி உடனே ஊத்திக்கிறதுன்னு வச்சுங்க, அதை உடனே சரி பண்றதுக்காண்டி ஒரு பிளம்பரை கூப்பிட்டு உடனே தீர்வு பார்ப்போம் பாத்தீங்களா? அவர் வந்து லோக்கல் போலீஸ் மாதிரி. ஓகேவா? ஆனா நம்ம ஊர்ல பெரிய நம்ம ஊர்லயே பெரிய ஒரு டேங்க்ல ஏதோ பிரச்சனை நடந்துருச்சு, ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதை வந்து தீர்க்கணும்னா ஒரு இன்ஜினியர் தான் வரணும் அப்படின்னா அவங்க தான் அந்த சிபிஐ மாதிரி. ரெண்டு பேருமே தப்ப தடுக்கிறவங்க தான். ஆனா இவங்க இரண்டு ஒரு வேலையும் வெவ்வேறு வேற வேற. ஓகேவா? ஆனால் முக்கியமா போலீஸுங்கிறது நம்மளுடைய பாதுகாப்புக்கு, ஆனா சிபிஐ அப்படிங்கிறது அவங்க வந்து முக்கியமான பிரச்சனைக்கு மட்டும் ஸ்பெஷல் டீம். இந்த தகவல் உங்களுக்கு எளிமையா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முக்கியமா நம்முடைய ஹமீத் லைஃப் டாக்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.